சார் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார், வேலை செஞ்சதுக்கான ப்ரமோஷனே கிடைக்கல, அல்லது சரியான வேலை கிடைக்கல, அல்லது வெளிநாட்டு வேலையை நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் சார், யாருக்கெல்லாம் இது அமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் வேலை கண்டிப்பாக கிடைச்சே தீரும். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் கிடைச்சே தீரும். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் வேலையில் ஒரு பெரிய சேஞ்ச், ஒரு பெரிய ப்ரமோஷன் அல்லது ஒரு பெரிய பொறுப்பு, ஒரு பெரிய பதவி வரக்கூடிய அமைப்பு உண்டு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல ஒரு பெரிய பதவி, பெரிய பொறுப்பு, பெரிய புகழ் வந்து அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்பு நூறு சதவீதம் உங்களுக்கு இருக்கு. இதற்கு அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் எதிர்பார்த்த துறையில் எதிர்பார்த்த இடத்துல வேலை கிடைக்கிறதுக்குரிய அனுகூல பிராப்தம், அனுகூல மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீருங்க.